இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பற்றின வீடியோ தாங்க. தீபாவளி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்காண்டி ஸ்நாக்ஸ் பண்ணுறதை பற்றிலாம் வந்து நம்ம எல்லார் கூடயும் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? அப்போ வந்து எல்லோரும் ஆளாளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நான் வந்து ஒன்றுமே வந்து சைலண்ட்டாக அமைதியாக இருந்தேன். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு பெருசாக ஐடியாவும் இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வந்து இன்னும் ரெக்கவர் ஆகலை உடம்பு. அதனால அப்படியே யோசிச்சுட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க திடீர்னு கால் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து நான் முறுக்கு வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா நான் செய்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு கேட்டோன்னே வந்து ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சரி ஓகே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொன்னோம். அவங்களும் வந்து ஆசையாக செஞ்சு கொடுத்தாங்க. என்னமோ தெரில, அதுக்கு முன்னாடி தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பெருசாக ஐடியாவே இல்லை. செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து தீபாவளி பற்றின ஐடியாவே வந்துச்சு. அப்போ தான் நம்ம வீட்லேயும் வந்து தீபாவளி மாதிரி வந்து எண்ணமே வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தீபாவளி செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, நம்மளும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்கும்னா, தீபாவளிக்கு வந்து நிறைய பலகாரம் எல்லாமே வந்து முன்கூட்டியே செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எங்கள் அம்மாலாம் வந்து நிறைய செய்வாங்க. அந்த மாதிரியே பழகுனதுனால எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தீபாவளினே வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆகும்போது தீபாவளி திங்கட்கிழமைன்னா புதன் வியாழன்லேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டெக்கரேட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் எப்படி அழகழகாக வந்து டெக்கரேட் பண்ணி பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து இந்த வாட்டி வீட்டில் ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் செஞ்சு எல்லாத்தையும் கொடுக்குறப்ப ஆசையாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் எல்லாத்துமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பார்க்கும்போதே தெரியும் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ அழகழகாக ஸ்நாக்ஸை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்களும் 2 ஸ்வீட்டு, 2 முறுக்காரம் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணோன்னு சொல்லி. நம்ம பார்க்குறப்ப ஆசையாக இருக்கப்ப எனக்கு வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஒவ்வொரு பாக்ஸாக வரும்போதே நான் வந்து வீடியோ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி நம்மளோட மெமரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டு முறுக்கு எல்லாமே வந்து ஒவ்வொன்றா கொடுக்குறப்பே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்ன ஒரு இது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்த எல்லாமே வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அன்னைக்கு வரதை அன்னைக்கே முடிச்ச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு வந்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டிலே பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏன்னா வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து வேணும் இல்லையா, தீபாவளி முடிஞ்சும் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றது அதுவும் ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து முறுக்கு தனியாக ஸ்வீட்ஸ் தனியாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டோம். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நமக்காக வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து தீபாவளி அப்படிங்கிறப்ப வந்து நம்ம செய்கிற ஸ்வீட்டை நம்மளே சாப்பிடாம நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்மளோட ரிலேட்டிவ்ஸோட பகிர்ந்து சாப்பிட்றப்ப அது ஒரு தனி அழகு தான். எல்லா ஸ்வீட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ன தான் வந்து பிஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து தீபாவளி அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு இது மாதிரியெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்றப்ப நல்லா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
நாங்கள் தீபாவளிக்கு முன்னாடியே வந்து தீபாவளி செலிப்ரேஷன்லாம் வந்து செஞ்சுருவோம். அதாவது ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு பண்ணிடுவோம். அந்த வீடியோ வந்து நான் அந்த வாட்டி லாங் வீடியோவாக எடுக்க முடியல, அதனால் ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்து ஒரு மெமரிக்காண்டி வந்து போட்டு வச்சுட்டேன். தீபாவளி அன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், பாயில்டு எக், அவ்வளோதான். உங்கள் வீட்டில் எப்படி தீபாவளிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.